எல்லோருக்கும் வணக்கம். இனி எல்லாம் நலம் அப்படிங்கிற என்னுடைய சேனல்ல இருந்து இன்றைக்கு நான் உங்களோட பகிர்ந்துக்க போகிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, சர்க்கரை நோயை பற்றி தான் நான் பகிர்ந்துக்க போகிறேன். இதில் என்ன ஒரு விஷயம் இருக்குது அப்படின்னா, நான் ஏற்கனவே சில வீடியோக்களில் நான் சொல்லியிருக்கேன். காரிய சரீரம், காரண சரீரம், சூட்சம சரீரம் நான் சொல்லியிருக்கேன். இந்த நோயை இன்றைக்கு வரைக்கும் உலகால் வெல்ல முடியாத நோயாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நான் வந்து ஒரே நாளில் குணப்படுத்திட்டு இருக்கேன். பல வீடியோக்களில் நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன். ரிப்போர்ட்டோட என்ன நான் காமிச்சிருக்கிறேன். ஒரு சிலர் வந்து கமெண்ட்ஸில் எனக்கு என்ன சொன்னாங்கன்னா, யார் குணமானாங்களோ அவங்கள பேட்டி எடுத்து போடுங்கிறாங்க. ஆனால் அப்படி நம்பிக்கை இல்லாதவர்கள் வந்து என்னுடைய வீடியோவை ஃபாலோ பண்ண வேண்டிய அவசியமும் இல்லை. ஏன்னா நோய் எனக்கு இல்லை. பார்க்குறவங்களுக்கு இந்த அதாவது சர்க்கரை நோயாளிகளுக்கு உண்டான எளிய தீர்வை நான் சொல்லி கொடுக்கும்போது அதற்குண்டான வேலைகளை அவங்க பார்க்காம என்ன கிராஸ் கொஸ்டின் பண்ணுறதுல என்ன பிரயோஜனம் இருக்குது? இப்போ மனிதனுடைய மனம் என்ன அப்படின்னா, இப்போ நான் ஒரு ஆளை வச்சு ஒரு பேட்டி எடுத்து போடுறேன்னு வச்சுக்கோங்க, அவனுக்கு எவ்வளோ காசு கொடுத்தானோ தெரியல, அவன் பேட்டி ரொம்ப சூப்பராக சொல்கிறான்ட்டு ஒரே வரியில் பதில் சொல்லிட்டு போயிடுவான். இந்த இயற்கையான மனித குணம் என்னன்னா, குரங்கிலிருந்து பிறந்தவன் மனிதன் சொல்ற மாதிரி அவங்களுக்குள்ளார ஒரு பிடிவாதமான ஒரு எண்ணங்களை வச்சுக்கிட்டு தான் எல்லா வீடியோக்களையும் பார்க்குறாங்க. ஒரு நடிகரும் ஒரு நடிகையும் திருமணம் செஞ்சுக்கிட்டது பெரிய இஷ்யூ ஆகுது, கோடிக்கணக்கில் பார்க்குறாங்க. அவங்க விவாகரத்து பண்றது இஷ்யூ ஆகுது, அதையும் கோடிக்கணக்கில் பார்க்குறாங்க. ஒன்னே ஒன்று அவங்க போடல, அவங்களுடைய ஃபர்ஸ்ட் நைட் வீடியோவை போடல, அதை பார்த்துட்டாங்கன்னா பல கோடி பேர் பார்த்துருவாங்க. அது போட்டாங்கன்னா ஆபாசன்னு சொல்லி போலீஸ் அரெஸ்ட் பண்ணிடுவாங்க. அதனால போடாமல் இருக்காங்க, இல்லைன்னா அதையும் போட்டுருவாங்க. அதாவது ஜனங்களுடைய மூளை வந்து மிகவும் மலிவாக போயிட்டது. ஸ்டீவ் ஜாப்ஸ்ன்னு ஒருத்தர் இருந்தார், ஆப்பிள் போனை கண்டுபிடிச்சவர் அவர். அவர் காலத்துலலாம் வந்து ஒரு ஃபோன் வந்து வே கம்ப்யூட்டரே வேலை செய்யணும்னா கூட பெரிய அளவில் வேணும், ஒரு ரூமே வேணும். அந்த மாதிரி நேரத்தில் கைக்கு கிடைச்சதை வச்சு அவர் ஒரு ஃபோன் ரெடி பண்ணார். இன்னைக்கு வரைக்கும் அந்த ஃபோன் தான் ஹைலைட்டாக இருக்குது, ஆப்பிள் ஃபோன். ஐபோன் வருது இப்போ, பேரில் ஐபோன் வருது. ஸ்டீவ் ஜாப்ஸ் கண்டுபிடிச்சது தான். கடைசியில் அவர் என்ன பதிவு பண்றாரு, அவருடைய வாழ்க்கையினுடைய பிற்பகுதியில் என்ன பதிவு பண்றாருன்னா, நான் எல்லாம் கண்டுபிடிச்சேன், பாலும் பழத்தில் சிவாஜி கணேசன் பாடுற மாதிரி எலும்புக்கும் தோலுக்கும் மருத்துவம் கண்டேன், இதற்கு ஒரு மருந்தை கண்டேனா, இருந்தால் அவளை தன்னந்தனியே நெருப்பில் எறிய விடுவேனான்னு பார்ப்பான். அந்த சரோஜா அம்மாவுக்கு வந்து கேன்சர். அதே மாதிரிதான் ஸ்டீவ் ஜாப்ஸும் கேன்சர் வந்து தான் செத்தார், இறந்தார்.
சரித்திர புகழில் அவர் பேர் அழியாது. அதாவது செல்போன் வரலாற்றில் அவர் பேரை விட்டுட்டெல்லாம் நீங்கள் செல்போனை பார்க்கவே முடியாது. அந்த மாதிரி ஒரு அரிய கண்டுபிடிப்பை இந்த உலகத்துக்கு கொடுத்த தாமஸ் ஆல்வா எடிசன் மாதிரி அவரும் ஒரு பிரபலமான ஆள் தான். அப்படியாப்பட்ட ஒரு ஆள் வந்து நோயில் இறந்துட்டார். இப்போ ஒரு நான் இப்போ டிக்டாக்ல நான் பார்த்துட்டு இருப்பேன், இப்போ பார்த்துட்டு இருக்கேன் நான் சில காலமாக சில நாட்களாக பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஹரிஹரன் ஒரு பாடகர் இருந்தார். அவர் எப்படி பாடுவார்னு உங்களுக்கு தெரியும். ஒரு ஸ்டேஜில் அவர் நின்றுட்டு பாட மாட்டார், இந்தாண்டு போவார் அந்தாண்டு போவார், ஜாலியாக பாடுவார், பாடல்கள் அருமையாக பாடுவார். கர்நாடக இசை தெரிஞ்ச ஒரு நல்ல பாடகர். நடக்கவே முடியாத ஸ்டேஜுக்கு வராரு. ஒரு மலையாள நிக மலையாள பட உலக நிகழ்ச்சி அங்கே வராரு. அவர் வந்து அந்த காம்பியர்கிட்ட கேட்குறாரு, ரெண்டு வரி நான் பாடலாமான்னு கேட்குறாரு. அவர் அந்த மியூசிக் வேணும்னு கேட்குறாரு. அந்த மியூசிக் போட்டோன்னே உற்சாகமாக அந்த பாட்டை பாடுறாரு. என்ன அவருக்கு நோயின்னு தெரியல. ஹரிகரனுக்கு என்ன நேர்ந்ததுன்னு போடுறான் டைட்டில். நான் ஒவ்வொரு வீடியோவிலும் சொல்கிறேன், அதாவது எல்லா நோய்களுக்கும் பாய் விரிக்கிறது வந்து முதல்ல வந்து கதவு திறந்து விடுறது வந்து சர்க்கரை நோய் தான். எளிமையாக குணப்படுத்தக்கூடிய இந்த நோயை வந்து பெருசாக நினச்சிக்கிறாங்கிறத ரொம்ப வருத்தமாக இருக்குது. இப்போ சமீபத்தில் நவம்பர் பதினாலு அன்னைக்கு நீரிழிவு நோய் தினம், உலக நீரிழிவு நோய் தினம் கொண்டாடுறாங்க, உலகம் பூரா கொண்டாடுறாங்க. ஆனால் இன்றைக்கு வரைக்கும் மருந்து இல்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஃப்ரெடரிக் பாண்டிங்கிறவரும் இன்னொருத்தர் கூட இருந்த இளம் விஞ்ஞானியும் சேர்ந்து கண்டுபிடிச்சது தான் அந்த இன்சுலின்கிற ஒரு மருந்து. அது ஏற்கனவே இருக்கு. அதாவது ஒரு நாய்கிட்ட இருந்து கண்டுபிடிச்சது அது. அந்த நாயினுடைய கணையத்தை எடுத்து அதுல இன்சுலின் சுரக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது மட்டும்தான் அவங்க வேலை. ஏற்கனவே அங்க இருக்கு. நீங்க இதுல இதை அதை தான் முதல்ல நீங்க பதிவு பண்ணிக்கணும். ஒரு நெல் இருக்குன்னா நெல்லுல இருந்து பல நெல்கள் உருவாக்கலாம். நெல்லுங்கிறது ஒரு விதை தான். ஒரு தண்ணியை கூட ஒரு விஞ்ஞானியால உருவாக்க முடியாது, இன்றை இன்றைக்கு வரைக்கும் உருவாக்க முடியாது. அது கடவுளால் அருளப்பட்டது தான் எல்லாமே. நோய்களும் கடவுளால் அருளப்பட்டது தான். உங்க கையில எத்தனை கோடி பணம் இருந்தாலும் நோய் வந்துட்டதுன்னா அதை வெல்ல முடியாது. உங்களால் தான் வெல்ல முடியும். அது எப்படி வெல்ல முடியும்னு எளிமையா நான் சொல்லி கொடுத்துட்டு இருக்கேன். இப்போ கடந்த மாதம் என்கிட்ட ஒரு பேஷண்ட் வந்தாங்க, அறுபத்தெட்டு வயசு ஒரு லேடி. அவங்க கண் ஆப்ரேஷனுக்காக போயிருக்காங்க. அவங்க சுகர் டெஸ்ட் பண்ணோன்னா முந்நூற்றி தொண்ணூறு இருந்திருக்கு. அவர் வேற ஒரு நபர் மூலியமாக கேள்விப்பட்டு என்கிட்ட வந்தாங்க. நான் அனுமதிக்கிறதில்ல, பெரும்பாலும் அனுமதிக்கிறதில்ல. முதல் அவங்க குவாலிஃபிகேஷன் கேட்பேன், படிப்பு என்னன்னு கேட்பேன். அப்புறம் அவங்க அதை ஃபாலோ பண்ண முடியுமான்னு கேட்பேன். நான் கொடுக்குற ஃபுட்டு கொஞ்சம் ரிச்சாக இருக்கிறதுனால டெய்லி நூறுரூபா செலவு பண்ண முடியான்னு முடியுமான்னு கேட்பேன். இது மூணில் ஏதாவது ஒன்று ஃபெயிலியர்னா கூட திருப்பி அனுப்பிச்சிருவேன். அவங்க ஓகேன்ட்டாங்க. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, ஒரு மே மூணு நாள் விடுங்கம்மா, அந்த முந்நூற்றி தொண்ணூறுலாம் நீங்கள் நினைக்காதீங்க, அமைதியாக சாப்பிடுங்க, நீங்கள் எப்பவும் போல் சாப்பிடுங்க, மூணு நாள் விட்டுருங்க, போய் டெஸ்ட் பண்ணுங்க அப்படின்னு. டெஸ்ட் பண்ணாருங்க. டெஸ்ட் பண்ணோடனே இரநூத்தி பதினாறு முந்நூற்றி பதினாறு, ஃபாஸ்டிங் இரநூத்தி பதினாறு, போஸ்ட் பெரண்டல் முந்நூற்றி பதினாறு.
நான் என்ன சொன்னேன், ஒரு உணவு கொடுத்தேன். நைட்டில் அவங்க ஏற்கனவே சப்பாத்தி தான் சாப்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த மாவு அந்த பிராண்டை வந்து மாற்றி சாப்பிடுங்கன்னு நான் ஒரு பிராண்டு சொன்னேன். ஏற்கனவே என்னுடைய வீடியோவில் நான் அதை பதிவு பண்ணியிருக்கேன். அதாவது மல்டி கிரைன் வருது ஆசீர்வாதில். சர்க்கரையை நல்லா அருமையாக கண்ட்ரோல் பண்ணுது. நீங்கள் வேற எந்த கோதுமை மாவு அரைச்சாலும் சரி, ஆர்கானிக்கே போட்டால் கூட சர்க்கரை அளவு குறையாது. ஆனால் அந்த மல்டி கிரைனில் குறையுது. சமீபத்தில் சென்னையிலேருந்து என்கிட்ட ஒருத்தர் கான்டாக்ட் பண்ணார். அவர் பேர் வந்து ஜோசப் கென்னடினாரு. அவர் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் நான் வச்சிருக்கேன் சார்னு சொன்னார். அவருக்கும் சர்க்கரை அருமையாக குறைஞ்சதுன்னு எனக்கு பதிவு பண்ணியிருக்காரு, ரெக்கார்டு இருக்கு. இதெல்லாம் போட்டு தான் நான் நிரூபிக்கணும். அவங்க அவசியம் எனக்கு இல்லை. விதி இருந்தால் என்னை கான்டாக்ட் பண்ணிட்டோம், விதி இல்லைன்னா அப்படியே விட்டுறேன், அவ்வளோதான், தீர்ந்து போச்சு. இதை பார்க்குறவங்களுக்கு அவங்களுக்கு விதி இருந்தால் என்னோட தொடர்புக்கு வரட்டும், இல்லைன்னா விட்டுறலாம், அவ்வளோதான். இருந்தாலும் நான் என்ன சொல்ல வரேன்னா, மல்டிகிரைன்ங்கிற அந்த மாவு வந்து சர்க்கரை அருமையாக குறைக்கிறது, பெரிய அளவில் குறைக்கிறது. அந்த மாதிரி இரவு உணவுல வந்து மேக்சிமம் சப்பாத்தி தான் சாப்பிடுவாங்க, கோதுமை ரவை சப்பாத்தி சாப்பிடுவாங்க. இருந்தும் முந்நூற்றி தொண்ணூறு இருந்தது. ஒரு மூணு நாள் அவங்க வழக்கமான உணவு சாப்பிட்டுட்டு டெஸ்ட் பண்ண சொன்னாங்க. சப்பாத்தியாக அவங்க சாப்பிட்டுட்டு இருந்திருக்கிறாங்க. மறுபடியும் நான் என்ன சொன்னேன்னா, ஒரு பத்து நாள் இந்த உணவு சாப்பிடு, அதே சப்பாத்தியை பிராண்டு மாற்றி சாப்பிடுங்க. மல்டி கிரைன் வருது ஆசீர்வாதம். ஒரு பத்து நாள் சாப்பிடுங்க. ஆனால் சாப்பிட்டோன்னு ஒரு ஸ்வீட் மாதிரி நான் கொடுக்குறேன். அதுக்கு ஸ்வீட்டுன்னா ஸ்வீட் இல்லை, ஸ்வீட்னர் போட்டு ஒரு டீ பால் காப்பி குடிக்கணும். அதாவது சாப்பிட்ட பிறகு இரவு உணவுக்கு பிறகு குடிக்கணும். ஒரு டீயோ காப்பியோ கொஞ்சமாவது போட்டு குடிக்கணும், சுகர் ஃப்ரீ போட்டு குடிக்கணும். இதுதான் டைரக்ஷன். அந்த மாதிரி கொடுத்துட்டு கா நைட்டு ஒரு உணவு, காலையில் ஒரு உணவு கொடுத்தேன். இரவு உணவு வந்து பன்னீர் பன்னீர் சிக்ஸ்டி ஃபைவ், ரெண்டு சப்பாத்தி. அந்த மாதிரி வழக்கமாக அவ்வளோதான் சாப்பிடுவாங்க. அறுபத்தெட்டு வயசு அவங்களுக்கு, ஏழு எட்டு வருஷமாக சுகர் இருக்குது அவங்களுக்கு. மாத்திரை சாப்பிட்டுட்டு இருக்காங்க. மெட்பார்மின் தான் சாப்பிட்றேன் நாங்கள். ஒரு மாத்திரை ஒரு மாத்திரை சாப்பிட்றேன். மாத்திரையெல்லாம் நான் நிறுத்தலை, சாப்பிட சொல்லிட்டேன். காலை உணவுல வந்து கோதுமை ரவையும் சோயாவும் சாப்பிட சொன்னேன். சோயா சில்லி, கோதுமை ரவை. கோதுமை ரவை அறுபது கிராம், சோயா சில்லி நாற்பது கிராம். நல்லா வலுவாக இருக்கிறவங்களுக்கு தான் அந்த டயட் செல்லுபடி ஆகும். கொஞ்சம் டைஜஷன் குறைவாக இருக்கிறவங்களுக்கு வந்து நான் ஐம்பது கிராம் கோதுமை ரவை, ஒரு முப்பது கிராம் சோயா போட்டு சாப்பிட்டுட்டு செக் பண்ணுங்க அப்படின்னு. அவங்க ஃபாஸ்டிங் செக் பண்ணியிருக்காங்க நூற்றி நாற்பத்தாறு. போஸ்ட் பேரண்டல் செக் பண்ணியிருக்காங்க நூற்றி முப்பது. அவங்களால நம்பவே முடியல. அப்புறம் அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வருது. நான் இப்போ அவங்களுக்கு எனக்கு சந்தேகம் வருது. அந்த இடையில வந்து அவங்க எனக்கு ஃபோன் பண்ணாங்க. அந்த ரிக்கா அந்த அந்த ரிசல்ட்டை எனக்கு அனுப்பிச்சிட்டு அவங்க மகன் தான் ஃபோன் பண்ணார். ஃபோன் பண்ணும்போது, சார் இந்த மாதிரி இருக்குது, உங்களை பார்த்தலான் இருக்கோம், எப்போ சார் வரட்டும் அப்படின்னாரு. இல்லை ஒரு ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்க, நீங்கள் வழக்கம் போல் சாப்பிட்டுட்டாங்க, ரெண்டு நாள் வெயிட் பண்ணுங்கன்னு. அதில் குறுக்கால அவர் ஒரு கேள்வி கேட்டார். சார் நாங்கள் வழக்கமாக வந்து சேலத்தில் இங்கே ஒரு செந்தூர் லேப்னு ஒன்று இருக்குது, அது ரொம்ப வருஷமாக இருக்குது, பழமையாக இருக்குது. ஜெமினி லேப் அதை விட பழசா என்னன்னு எனக்கு தெரியாது, ரெண்டுமே பழமையான லேப் தான். அவர் என்ன பண்ணா, ஜெமினியில தான் போட்ட போட சொன்னேன் நான். அவர் வந்து செந்தூர் நீங்கள் ஜெமினியில் போய் பாருங்கள், அவர் எக்ஸ்பீரியன்ஸ், அவர் டாக்டர் எங்கே சொல்கிறாரு நீங்கள் பண்ணிக்கங்கன்னா, நான் செந்தூரில் தான் சார் பண்ணுவேன்னாரு. சரி பண்ணிக்கங்க அப்படின்னு செந்தூரில் போய் பண்ணிட்டார். செந்தூரில் பண்ணி தான் அந்த ரிசல்ட் வந்தது. அவர் செந்தூரில் போய் பண்ணுறேன்னு சொல்லிட்டு இவர் திரும்ப என்கிட்ட வரல, பழைய டயட்டுக்கு போயிட்டார். அவங்க மதர் வந்து பழைய டயட்டுக்கு போயிட்டாங்க. என்கிட்ட அவர் சட்டை பண்ணல. ஏன்னா இது என்ன அப்படி ஒரு சிக்கல் அப்படின்னா, ஒரு டாக்டரை சந்திக்கிறதுக்கு கூட ஒரு நோயாளி விரும்புறதில்லை, மேக்சிமம் விரும்புறதில்லை. என்ன காரணம்னா அங்கே மணிக்கணக்கில் உட்காரணும். என்கிட்டலாம் அதெல்லாம் இல்லை. அப்பாயின்மெண்ட் கொடுத்துட்டேன்னா ஒரு மணி நேரம் தான், ஒரு மணி நேரம் உட்காரணும். அன்னைக்கு ஒரு நாள் தான் பார்ப்பேன், அவ்வளோதான், திருப்பி அனுப்பிச்சி விட்ருவேன். நான் ஃபீஸ் எல்லாம் அவங்க கொடுத்தா வாங்கிக்குவேன், இல்லைன்னா இல்லை. நான் அதை பற்றியெல்லாம் கண்டுக்கிறதே இல்லை. அவங்களே ஏதாவது கொடுப்பாங்க, கோயிலில் உண்டிகளை போடுற மாதிரி போடுவாங்க, நான் அதெல்லாம் கண்டுக்கிறது இல்லை. அதே மாதிரி அடுத்த செட்டிங் வரும்போது என்கிட்ட என்ன சொன்னாங்கன்னா, சார் இந்த மாதிரி நாங்கள் இது பண்ணோம், நீங்கள் ஃபாஸ்டிங்கில் நூற்றி அறுபத்தொம்போது, சாப்பிட்ட பிறகு இரநூத்தி தொண்ணூறு வந்துருச்சுன்னாங்க. இதை ஃபாலோ பண்ணீங்களா? நான் இல்லை சார், ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிட்டா ஒரு நாலு நாள் அதை எங்களால் ஃபாலோ பண்ண முடியல. நாங்கள் இதை ஏன் நான் அவங்களுக்கு உணர வைக்கிறேன் அப்படின்னா, சாப்பிட்டால் ஏறும், மறுபடியும் குறையும். இதுதான் சர்க்கரையினுடைய சக்கரம், மேலே ஏறும் குறையும். இது வந்து இம்யூனிக் சிஸ்டம்னு சொல்றது பாடியில. இதெல்லாம் எந்த கருமை யாருக்கு புரிய போகுது? எந்த டாக்டர் எவன் சொல்றான்? எவனும் சொல்ல மாட்டான். ஏறுனா டோஸ் அதிகப்படுத்திடுவான். ஒரு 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 எம்ஜி கொடுக்குறான்னா டூ எம்ஜி கொடுத்துருவான், அவ்வளோதான். அவன் சாப்பிட்டுட்டு மயங்கி மயங்கி விழுந்துட்டு இருக்க வேண்டியதுதான், எந்த வேலையும் செய்ய முடியாது. அந்த மாதிரி தான் டாக்டர். டாக்டர்கள் மருத்துவம் அவ்வளோதான். அவங்களுக்கு மருத்துவம் எல்லாம் தெரியும். இது இதுக்கு மட்டும் இல்லை, எதுக்குமே மருத்துவம் இல்லை. அதனுடைய சைடு எஃபெக்டை குறைக்கிறதுக்கு மட்டும்தான் நான் பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன், திரும்ப திரும்ப நான் சொல்லியிருக்கேன். நான் சொல்றது வந்து அந்த இம்யூனிக் சிஸ்டத்தை வந்து புதுப்பிக்கிற வேலையை தான் நான் செய்யறேன். அதை தான் செஞ்சேன். மறுபடியும் நான் என்ன சொன்னேன், அதை பற்றி கவலையே படணும்னா மறுபடியும் டயட் ஃபாலோ பண்ணுங்க. நான் நூற்றி நாற்பத்தாறு நூற்றி நாற்பத்தொம்பது இடையில இது வந்து மறுபடியும் மறுபடியும் அவர் என்ன சொன்னாருன்னா, நான் வர நான் வர சொல்கிற டைமுக்கு வரதில்லை. பத்து நாள் டய டயட் கொடுத்தேன்னா பதினஞ்சு நாள் கழிச்சு எனக்கு ஃபோன் பண்ணுறது. சரி, இது ஃபாலோ பண்ணாதுன்னு இப்போ கடைசியாக வந்த ரிசல்ட் என்னன்னா நூற்றி நாற்பத்தாறு நூற்றி நாற்பத்தொம்பது ரெண்டுலேயுமே இந்த என்ன போட்டிருக்கான், பாஸ்டிங் நூற்றி பத்து, போஸ்ட் பெண்டர் நூற்றி நாற்பத்தொம்பது, நூற்றறுபது வரைக்கும் இருக்கலாம்னு சொல்லி அந்த ரிசல்ட்லேயே கொடுத்துருக்கான். மே மேக்சிமம் இருக்கலான்ட்டு. அவங்களுக்கு எந்த டெஸ்ட்டும் நான் போடலை, யூரின் மட்டும்தான் போட சொல்ல, அது கூட நான் போட சொல்லல, யூரின் போடல, எதுவுமே போடல, ஹெச்பிஒன்சியும் போடல. முதல்ல குறைச்சிடலாம், அவங்க உடல் நலம் நல்லா இருக்கட்டும், அப்புறமா பார்த்துக்கலாம் நான் முடிவு பண்ணிட்டேன். ஒரு பைசா கூட செலவே அவங்களுக்கு நான் கொடுக்கல. ஆனால் அப்படியே விட்டுட்டாங்க, வரதே விட்டுறாங்க. அவங்க என்ன நினைச்சிட்டாங்கன்னா குணமாயிடுச்சுன்னு நினைச்சிட்டாங்க. ஒருபோதும் சர்க்கரை வியாதி இல்லை, எந்த நோயும் குணமாகாதுன்னு பல பதிவுகளில் நான் சொல்லியிருக்கேன்.
எந்த நோயுமே குணமாகாது. நோய்கள் இருந்துகிட்டு இருக்கும் சார். உடல்னா நோய் இருந்துகிட்டே தான் இருக்கும். அந்த நோயை கண்காணிக்கிற வேலை, அந்த கண்காணி வேலைன்னு சொல்லுவாங்க. நம்ம அதை தான் பண்ணணும். ஒரு விருந்துக்கு போறோம், நான் டயட்ல இருக்கிறனால நீங்க சொல்லிட்டு வர முடியாது. ஒரு விருந்துக்கு போனீங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? திருப்தியா ஒரு கட்டு கட்டிடணும். எத்தனை ஐஸ்கிரீம் வைக்கிறானோ சாப்பிடுங்க, எத்தனை பாயாசம் ஊத்துறானோ சாப்பிடுங்க, எத்தனை ஜாங்கிரி வச்சாலும் சாப்பிடுங்க. மறுநாள் நானூறு ஐநூறு ஆறுநூறு கூட ஏறும். ஏறிட்டு போகுது. அப்புறம் அப்படியே படிப்படியாக குறைஞ்சிரும். ஒரு அஞ்சாறு நாள்ல அப்படியே குறைஞ்சிரும். நான் சொல்ற டயட் நீங்க ஃபாலோ பண்ணிட்டே இருந்தீங்கன்னா அப்படியே குறைஞ்சிரும். அந்த மாதிரி இருந்தால்தான் உங்க உடல்நிலை நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். எவ்வளவு சாப்பிட்டாலும் உங்களுக்கு சர்க்கரை அளவு ரத்தத்துல கலக்கலன்னா உங்க உடல் வந்து சர்க்கரை நோய்க்கு உள்ளார வரலன்னு அர்த்தம். அவ்வளவுதான் நீங்க தீர்மானம் பண்ணிக்கணும். சர்க்கரை வந்து ரத்தத்துல காண்பிக்குதுனாவே அந்த உள்ள இருக்கக்கூடிய அந்த இம்யூனிக் சிஸ்டங்கிறது, அதாவது வந்து பேலன்ஸ்டு. ஒரு சர்க்கரை உடல்ல ஏறுச்சுன்னா இன்சுலின் அதுக்கு தகுந்த மாதிரி சுரக்கும். ஒரு சர்க்கரை உடல்ல ஏறுனுச்சுன்னா இன்சுலின் அதுக்கு தகுந்த மாதிரி சுரக்கும். அதுதான் அந்த இம்யூனிக் சிஸ்டம்ன்றது. அந்த சமநிலையை உடல் பராமரிக்கும். எவ்வளவு நாள்? வயதான காலம் வரைக்கும் பராமரிக்கும். அவங்களுக்கு சர்க்கரை நோய் வராது. அந்த பராமரிப்பு பணியில வந்து ஏதாவது ஒரு கோளாறு வரும். ஒன்று மன உளைச்சல் அல்லது சுவை இல்லாத உணவுகள். அந்த மாதிரி சாப்பிடும்போது ம அந்த மாதிரி சாப்பிடும்போது என்ன ஆயிடும்னா வாயிலே வந்து உமிழ்நீர் சுரக்கிறதெல்லாம் குறைஞ்சிரும். இப்போ நீங்க ஒரு அசைவ பிரியர்னா அசைவ உணவு கொடுக்கும்போது வயிறு அப்படியே ஆனந்தமா வாயிலே ஆனந்தமா சுரக்கும், நல்ல உமிழ்நீர் சுரக்கும். பாதி சர்க்கரை இங்கேயே செரிமானம் ஆயிடும், மீதி சர்க்கரை குடல்ல போய் செரிமானம் ஆகும். அப்போ வந்து இன்சுலின் வந்து தாராளமா சுரந்து சர்க்கரை அளவை உயராத அது பார்த்துக்கும், இயற்கையாவே பார்த்துக்கும். நோயாளிகளுக்கு தான் இப்ப நான் சொல்லிட்டாரு, நோயாளிகளுக்கு அது பார்த்துக்கும். அதுக்கு தான் நான் என்ன சொன்னேன், நாலு இட்லி சாப்பிடுங்க, செக் பண்ணுங்க. நாலு இட்லிக்கு உங்களுக்கு உகந்தது என்ன? தக்காளி சாம்பார் எது சாப்பிட்டாலும் லைட்டாக தான் குறையும் சர்க்கரை, அதிகமாக குறையாது. ஆனால் மட்டன், சிக்கன், மீன் இந்த மாதிரி அசைவ உணவுகள் எடுக்கும்போது கொழுப்பும் புரோட்டீனும் உள்ள வந்துடும். அப்போ வந்து என்ன ஆகும் அப்படின்னா அந்த வய இறைப்பு, அதாவது சிறுகுடல்ல இருந்து அந்த உறிஞ்சப்படும் போது என்ன ஆகும்னா கொழுப்பும் அந்த புரோட்டீனும் ஜீரணம் ஆகிறதுக்கு கொஞ்சம் லேட் ஆகும். அதுக்குள்ளார அந்த சர்க்கரை கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உள்ள போகும். அந்த சர்க்கரை உள்ள ஏறதுல தடங்கல் பண்ணும். எந்த உணவு தடங்கல் பண்ணும்? கொழுப்பு நிறைந்த உணவுகளும் புரதச்சத்து நிறைந்த உணவுகளும் அந்த சர்க்கரை அளவு ரத்தத்துல கலக்கிறத கொஞ்சம் சுலோவா அனுப்பும். இதுதான் நான் சொல்லக்கூடிய இந்த டயட். சரி, இது எல்லாத்துக்கும் பொருந்துமானா எல்லாத்துக்கும் பொருந்தாது. அங்கதான் அவங்க மாட்டிக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒரு டயட் கொடுக்குறேன், இன்னொருத்தர் அதே டயட் எடுத்துக்கிறாரு, அவங்களுக்கு குறையும்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க உடல்ல வந்து என்ன மாதிரி செரிமானம்னு கண்டுபிடிக்கணும். அப்ப நான் என்ன பண்றேன்னா ஒரு மூணு மாசம் அவங்கள வர சொல்றேன். பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை வந்துகிட்டே இருக்கணும். வந்துகிட்டே இருந்தாங்கன்னா அவங்க உடல் எந்த கேட்டகரியில உட்காருது, எந்த அட்டவணையில உட்காருது, எந்த மாதிரி சர்க்கரை அவங்களுக்கு வந்திருக்குன்னு கண்டுபிடிச்ச பிறகு அப்படியே ஒரு மாசம் எழுதி கொடுத்துருவாங்க. இதுதான் உங்க வாழ்க்கை.
ஒரு மாசத்துக்கு ஒரு தடவை செக் பண்ணுங்க, நாலு மாசத்துக்கு ஒரு தடவை ஹெச்பிஏஒன்சி போடுங்க. இந்த அளவு இருந்ததுன்னா அப்படியே விட்டுருங்க. ஒரு நாள் செக் பண்ணி நானூறு இருந்தால் நீங்கள் அழட்டிக்கவே வேணாம், ஒன்றும் பண்ணாது. சரி, இப்போ இடையில நான் பல வீடியோக்களில் போட்டிருக்கேன். என்ன போட்டிருக்கேன்னா, நானூறுலேயே இருக்கு. எவ்வளோ நாள் இருக்கு? பத்து வருஷத்துக்கு மேலே இருக்கு சார். பதினஞ்சு வருஷம் உங்களுக்கு நானூறு முந்நூறு நானூறு முந்நூறுலேயே இருக்கு. உடலில் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமா? ஒருபோதும் ஏற்படாது. எப்போ ஏற்படும்னா பதினஞ்சு வருஷத்துக்கு மேலே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சமாக அந்த ஆர்கன்ஸ் டேமேஜ் ஆகும் போது அதனுடைய விளைவுகள் தெரியும் போது இருபது வருஷம் ஆகிடும். ஏன்னா கடவுள் வந்து ஒரு நோய் வந்தோடனே ஒருத்தரை சாகடிக்கிறது இல்லை. அந்த மாதிரி இருந்ததுன்னா இந்த உலகத்தில் ஒருத்தன் கூட இருக்க மாட்டான். நீங்கள் பிறந்ததுலேருந்து குழந்தையிலேருந்து வயதான காலம் வரைக்கும் பல நோய்கள் நம்மளை தாக்கிட்டே இருக்கும். சிலர் வந்து மருத்துவமனைக்கு போக மாட்டாங்க, ஆனால் சிலர் வந்து போயிடுவான். ஒரு சின்ன டிசிஷன்னா கூட உடனே தலைவலினா கூட போய் மாத்திரை மருந்து எடுக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு வந்து நோய் தீவிரமடையும். மாத்திரைகள் என்ன வேலை செய்யுதுங்கிறத வந்து அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஒரே வீடியோவில் முழுமையாக நான் சொல்ல முடியாது. நான் சொல்கிறது திரும்பவும் நான் ரிப்பீட் பண்ணுறேன். ஏன்னா இந்த நவம்பர் பதினாலு அன்னைக்கு போட்ட வீடியோக்கெல்லாம் நான் பார்க்கும்போது ரொம்ப மனசு வலிக்குது. ஓ, இந்த சர்க்கரை நோயை எந்த டாக்டராலையும் குணப்படுத்த முடியாது. அது மருத்துவமும் இல்லை, மருத்துவர்களும் இல்லை, இன்னைக்கு வரைக்கும் இல்லை, என்ன தவிர இல்லை. கமெண்ட்ஸில் சொல்லுங்கிறேன், அது கூட சொல்ல மாட்டேங்கிறான். அவங்க என்ன பொம்பளையா? அருவருப்பா இருக்கு சார். இப்போ நான் கடந்த வீடியோவில் போட்டேன், விஜய் வந்து அதிமுக கூட கூட்டணி சேரக்கூடாது, சேர்றது அவருக்கு நல்லது இல்லைன்னு அவர் கூட்டணி இல்லைன்னு அறிவிச்சிட்டார். ஒரே நாள், முதல் நாள் போட்டு மறுநாள் அறிவிச்சிட்டார். நான் சொல்லி அவர் அறிவிக்கல. அவர் மனசுல ஏற்கனவே இருக்கிற அந்த அந்த சூட்சமம் வந்து என் மனசுக்கு வருது. இதுதான் பிரபஞ்ச சக்திங்கிறது. அது என்னங்கிறது இன்னொரு வீடியோவில் நான் விளக்குறேன். அதே போலதான் இப்போ நான் சொல்றது நடந்திருக்கு. இப்போ இந்த இந்த பொண்ணு ஒன்று மாட்டினது இல்லைங்களா, இந்த கஸ்தூரிங்கிற பொண்ணு நடிகை மாட்டினது இல்லைங்களா, ஜாமீன்ல வெளிவருவது கடினம் மாட்டிக்கிச்சு. அதே மாதிரிதான் சர்க்கரைக்கும் சொல்றேன். நம்மளை தவிர வெளியில இந்த சூட்சம மனம் இயங்கிட்டே இருக்கு. அந்த சூட்சம மனம் தான் இந்த சர்க்கரை நோயை குணப்படுத்தும். நீங்க சாப்பிட்ற உணவு மருத்துவம் எல்லாம் என்சைமுக்கு சம்பந்தப்பட்டது. நான் சொல்ற இந்த நீரிழிவு நோய் வந்து ஹார்மோன்ஸுக்கு சம்பந்தப்பட்டது. ஒருபோதும் எந்த நீங்க அவர் ஒருத்தர் டான்ஸ் எல்லாம் ஆடுறாரு, எக்ஸசைஸ் பண்ணுங்க, என் வீடியோ பார்த்துட்டு பண்ணுங்க, சர்க்கரை ப பத்து நிமிஷத்துல குறைங்கிறாரு. ஒருபோதும் குறையாது. நாலு லட்சம் பேர் பார்க்குறான் சார். நான் எப்படி வீடியோ போடுறது சொல்லுங்க பார்க்கலாம். நாலு லட்சம் பேர் பார்க்குறான். ஒரு நாலஞ்சு நாள் நாலு லட்சம் பேர் பார்க்குறான். மூணு மாசத்துல பத்து லட்சம் பேர் பார்க்குறான். ஒரு அது அதாவது எதுலையாவது குணமாகணும்னு பார்க்குறான். நான் உணவுல குணமாகுங்கிறேன், கண்டுக்க மாட்டேன். அதுதான் சிக்கல். காலுக்கு அடியிலேயே வைரச்சுரங்கம் இருக்கும். இந்த உலகம் பூரா தொடர மாதிரி தான் மனிதனுடைய வாழ்க்கை அமைஞ்சிருக்கு. கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து ஒரே நாளில் குணமாகலாம், திரும்ப வராது வராது. இந்த உலகத்திலேயே சர்க்கரை நோயை குணமாக்கக்கூடிய ஒரே நபர் நான் தான் சொல்றேன். உங்களுக்கு சர்க்கரை இருந்து நிறைய பேர் குணமாக எனக்கு கால் பண்ணி சொல்றாங்க. நான் அதெல்லாம் கண்டுக்கிறது சார். குணமானா நல்லது, கடவுளுக்கும் எனக்கும் தொடர்பு, கடவுளுக்கும் அந்த பேஷண்ட்டுக்கும் தொடர்பு, அவ்வளவுதான்.
அதனால நான் அதுக்குள்ளாரெல்லாம் போகலை சார். பாருங்க, உங்க உங்க அதாவது கமெண்ட்ஸில் சொல்லுங்க, நான் உங்களுக்கு விவரம் சொல்றேன். மறுபடியும் கமெண்ட்ஸில் அதை சொல்லுங்க. குணமான பிறகு யாரும் என்கிட்ட சொல்றது இல்லை, அது ஒரு வருத்தம் தான் எனக்கு. கண்டிப்பாக ஒரு நாலஞ்சு வீடியோ சர்க்கரை நோயை பற்றி போடுறேன் கண்டிப்பாக. ஏன்னா ஒவ்வொரு தடவையும் சர்க்கரை அதிகமாகும் போது நிறைய வீடியோக்கள் வரும்போது தவறான வழிக்கு நீங்கள் போய் மாட்டிக்க வேணாம்னு சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். பார்க்குறவங்க ஆதரவு கொடுங்க சார், சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தொடர்ச்சியாக போடுவேன். கண்டிப்பாக சர்க்கரை நோயிலிருந்து வெளியே வந்தாலும் எல்லா உணவுகளையும் சாப்பிடலாம், இனிப்பு உட்பட. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.